தனுசு ராசி நபர்களுக்கு 2025 நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். நவம்பர் மாதத்தில் தனுசு ராசிக்கு 12 அடுத்தது 11, இந்த ரெண்டு இடமும் ஆட்சி பெறக்கூடிய கிரகங்களால் வலுவாகுது. ஸோ உங்களுக்கு லாபங்களும் இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரியான செலவுகளும் இருக்கும். அதாவது வரவுகளும் இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரியான இது செலவுகள் இழப்புகளும் இருக்கும். இழப்புகளும் இருக்கும், அதே சமயம் அதுக்கேற்ற மாதிரியான வரவுகளும் இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டம்னு சொல்லலாம். பலரும் வந்து எதை கொடுக்கறது எதை வாங்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. இல்லை யாரை சேர்த்துக்கிறது யாரை சேர்த்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான குழப்ப அமைப்புகளுக்கு இந்த மாதிரி ஆட்சி பெறக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவுபடுத்தும். ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் அவயோக கிரகம். இந்த ராசிக்கு அவயோக கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 11ல இருக்குது. 11ஆம் இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் எல்லா ராசிக்குமே 11லன்னு வரக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகத்துடைய வலுவுக்கு ஏற்ப அந்த 11ஆம் இடத்துடைய நன்மைகள் செய்யும். 11ஆம் இடங்கிறது 6க்கு 6 வரும். அப்படிங்கிறனால ஒரு மனிதனுக்கு தேவையற்ற வம்பு வழக்கு நம்பர் 1, அடுத்து மன கஷ்டம், அடுத்து கடன் பிரச்சனை, அப்புறம் சில ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு தேவையற்ற பிரச்சனையை குறிக்கக்கூடியது 6. அதுலேருந்து வெளியே வரக்கூடிய இன்னொரு இடம் வந்து 11 தான். இப்போ 11ல் வரக்கூடிய கிரகங்கள் தீமைகளை செய்யாமல் நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இது ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். இப்போ கோச்சார அமைப்பில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்குது. இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இந்த கடன் நெருக்கடி பிரச்சனைகளை குறைப்பதற்கான வழிவகை கண்டிப்பாக ஏற்படும். ஒரு சில நபர்கள் ஏற்கனவே கொஞ்சம் கடன் பிரச்சனைலாம் சரியாக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு வரவு செலவெல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுட்டு வந்திருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாகலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். இன்னும் ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் நிறைய கடனை வாங்கி வச்சுருப்பாங்க. அதுக்கு சுய ஜாதக அமைப்பு ஒன்றும் வலுவாக இருந்திருக்காது, கொஞ்சம் பலகீனமாக போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி ஹெல்ப் ஆகும்னாக்கா, அந்த கடனை அடைக்க ஒரு புதுசாக ஒரு கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிற மாதிரி வந்துடும். இப்போ அவங்க முதல்ல ஏதோ ஒரு வழியில் அவரவர் குடுப்பனைக்கு ஏற்ப ஜாதக அமைப்புக்கு ஏற்ப இந்த காலகட்டம் ஒரு ரிலீஃபுங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் ஆரோக்கிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, தனுசு ராசி நபர்களுக்கு நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் கூட கொஞ்சம் ஒரு சில நெருங்கிய வகையில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். பெண்கள் மூலியமான பிரச்சனைகள் கூட கொஞ்சம் தனுசு ராசி நபர்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் கூட சால்வ் ஆகிறதுக்கு இந்த காலகட்டம் வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கல்கள் இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நீண்ட நாள் போராட்டமாக இருக்குது. திரும்ப அந்த விஷயங்கள் சரியாக வரல, எனக்கு அது மேட்ச் ஆகலை, அப்படிப்பட்டவங்களுக்கு அதை விட்டு வெளியேறதுக்கான வழிகள் என்ன? எனக்கு திருமணம் சம்மந்தம் எவ்வளோதான் பேசி பார்த்தாச்சு, தோல்வி அடைஞ்சிச்சு, ஸோ அது சரியாக வராது, நிறையா டார்ச்சர் ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு அதை விட்டு ரிலீஃப் ஆகிறதுக்கான வழிகள் கண்டிப்பாக ஏற்பட போகுது. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கு இதே சுக்கிரன் நீசமாக இருந்ததுனால சில விஷயங்கள் அப்படியே டார்ச்சர்லாம் அப்படியே டவுன் ஆகிருக்கும். இப்போதைக்கு இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் லாப இடத்துக்கு வர்றதுனால அதே விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக மாறும். டவுனான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக மாறும். ஸோ சுக்கிரன் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வர்றதுனால தலைவிரித்து ஆடிய பிரச்சனைகள்லாம் இப்போதைக்கு ஓய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. தனுசு ராசிக்கு இது சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை. அனாவசிய பிரச்சனைகள் வராது. இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வேலையில் பிரச்சனை இருக்குது, ஏன்னா ஆறாம் அதிபதி வேலையில் சேர்ந்த நாள் முழுக்க வெறும் செலவு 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 தான். வேலையினாலே எனக்கு வந்து எதுக்கு போகிறேன்னே தெரியல, வெறும் செலவு மட்டும் தான் நடக்குது, எனக்கு வரவே வரல அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் சால்வ் ஆகுது. ஒரு சில பக்கம் வேலையை சேஞ்ச் பண்ணுறது, ஜாப்பை மாற்றிக்கிறது, வேற ஒரு இடத்துக்கு மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சம்பள வேலையில் இருக்கக்கூடிய சில சொல்ல முடியாத இன்னல்கள் இடர்பாடுகள்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு டைமாக இந்த டைம் வந்து அமைய போகுது. இதற்கு அடுத்த நிலைமையாக 12 ஆட்சி. 12 என்பது விரயஸ்தானம், இழப்புகள் ஸ்தானம், உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் வெளியே போகிறது. அதற்கு அடுத்ததாக ஏற்றம் இறக்கம், குடுக்கல் வாங்கல், தூக்கம், புரியுதுங்களா? ஒரு திடகாத்திரமான ஒரு செயலை தேடி அலைவது. அங்கே செவ்வாய் ஆட்சி ஆகுது, கூடவே புதனும் சேரக்கூடிய ஒரு மாதம். புதன் 7 மற்றும் 10 கூடிய கிரகமாகி 12ல் இருக்கு. இப்போ தனுசு ராசி நபர்கள் ஒரு குடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல காலம். குடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ்னாவே அப்படித்தான் அப்படின்னு சொல்ல வரலாம். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி இந்த லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது முதன்மையாக பலன் அளிக்கும். புரியுதுங்களா? ஒரு நாளைக்கு இந்த கமிஷன் வண்டிலாம் பாருங்களேன், காலைல லோடு இறக்குவாங்க, ஈவினிங் லோடு ஏற்றுவாங்க அப்படிங்கிற அடிப்படைலாம் பாருங்கள். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரி லைனில் இருக்கக்கூடியவங்கள கமிஷன். ஏன் புதன் வந்து கமிஷன் கிரகம், செவ்வாய் அந்த 12ல் இருக்குது, அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கிரகம். அப்போ 12ஆம் இடம் அதிக வலுவாகுது. அப்போ உங்களுக்கு ஒரு பக்கத்தில் லாபங்கள் சுக்கிரனால் கிடைக்க போகிறது, இல்லைன்னா செலவுகள் கண்ட்ரோலுக்குள்ளே வரும். அப்போ அந்த செலவுகள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து மிச்சம் பிடித்த பணத்தை ஒரு நல்ல விதமாக செலவு செய்யக்கூடியது.
இந்த மாதத்தில் தனுசு ராசிக்கு மிச்சம் பிடிக்கக்கூடிய ஒரு செலவுகள்லாம் டைட் பண்ணி மிச்சம் பிடிக்கக்கூடிய ஒரு பணத்தை ஒரு தேவை கருதி நல்ல விதமான ஒரு முதலீடு, நல்ல விதமான ஒரு செயல்பாட்டுக்கு அந்த மிச்சம் பிடிக்கிறது நடக்கும் தனுசு ராசிக்கு. அப்போ 12 வலுவாக அதிகமாகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை நீங்கள் விரயம் பண்ணுவீங்க, செலவு பண்ணுவீங்க, நல்ல செலவு. வெறும் செவ்வாயாக இருந்தால் அது தேவையற்ற ஒரு டேமேஜான செலவாக போகும். டேமேஜான செலவாக போகிறதுக்கு செவ்வாய் முக்கியமான காரணம். அது 12ல் ஆட்சியாகணும் நடக்கும். ஆனால் இப்போதைக்கு அது நடக்காது. கூடவே புதன் இருக்கனால அந்த விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நல்ல ஒரு ஐடியா, மூளையெல்லாம் நல்லபடியாக சிந்திக்கும் உங்களுக்கு. ஸோ எதையுமே ஒரு பிஸ்னஸ் ரீதியாக ஒரு மைண்டு வந்து உங்கள்கிட்ட இப்போதைக்கு வெளிவரும். இந்த ஏமாளித்துவம், கொஞ்சம் லேசியாக இருக்கிறது, இழிச்சவாயனாக இருக்கிறது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் இப்போதைக்கு உங்கள்கிட்ட வெளில வராது. கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டு, கொஞ்சம் ஹார்டு மைண்டெல்லாம் கொஞ்சம் வெளியில் வரும். அதை வச்சு சில விஷயங்கள் எதை இழக்கணும் இழக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் முடிவெடுப்பீங்க. ஸோ நல்ல செலவுகள் உண்டு. அந்த செலவுகள் மூலியமாக தேவையான பொருளை அடைவீங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட்டு, இடம், பூமி, வீடு வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். குடுக்கல் வாங்கல்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த நேரத்தில் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு பொருளை நீங்கள் வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன் சுய ஜாதக அமைப்பில் இருந்துச்சுன்னா இந்த ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் உங்களை வந்து சில விஷயத்தை செலவு செய்து வாங்க வைக்கும். இழக்கக்கூடிய நேர அமைப்பு கொண்ட ஜாதகத்தை கொண்ட தனுசு ராசி நபர்களுக்கு இந்த செவ்வாய் இழப்புகள் மூலியமாக உங்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் விரயங்கள் மூலியமாக சில பிரச்சனைகளை சரி செய்ய வைக்கும். அதே சமயம் நீண்ட காலமாக ஒரு விஷயம் நகரவே இல்லை, நகர்த்தவே முடியல, அப்படியே கல் மாதிரி இருக்குது, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு இடத்துக்கு போக முடியல, ஒரு நபரை பார்க்க முடியல, ஒரு நபர்கிட்ட பேச முடியல, ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போக முடியல, ஒரே இடத்துல தான் அடைஞ்சு கிடக்கிறேன். இந்த மாதிரி ஒரே மாதிரியாக கல்லாக இருந்த விஷயங்கள் கரையக்கூடிய நேரமாக தனுசு ராசி நபர்கள் உணர்வீர்கள். அதுக்கான வழிவகை உண்டு, சில மாற்றங்களும் உண்டு, சில சேஞ்சு உண்டு. 12ங்கிறது வீடு பேறு அப்படின்னு சொல்லுவோம். வீடு பேறு என்னாக்கா எல்லாத்தையும் விட்டு வெளியேறுவது அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ கஷ்ட அமைப்புலேருந்து வெளியேறதுக்கான வழிகள் உண்டு. அதே சமயம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபரு, இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், இந்த வசிக்கிற வீடு மாற்றங்கள், தூங்கக்கூடிய இடத்தை மாற்றுவது, கம்பெனி மாற்றம், தொழிலை அதிகப்படுத்துவது, விரிவுபடுத்துவது, இல்லை தொழிலை சுருக்குவது, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் 2-3 பண்ணி பிரச்சனை மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வெட்டி விட்டுட்டு தொழிலை சுருக்குவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ தனுசு ராசிக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால, அதே சமயம் நட்பு கிரகமாக இருக்கிறதுனாலையும் நல்ல விஷயங்கள் உங்கள் அமைப்புக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். அதே சமயம் தூர இடத்தை சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதுக்கு சுயஜாதத்தில் இடம் இருக்கணும். தூர இடம், தூர இடத்தோட நபர் இவர்களுடைய தொடர்புகள் தனுசு ராசி நபருக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாவே பயன்பெறும். சுயஜாதக அமைப்பு தூர இடத்தை சார்ந்து இருக்குன்னாக்கா, உதாரணத்துக்கு ஒரு ஃபாரின் போகிற அமைப்புலாம் ஜாதகத்தில் இருக்குன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பலனளித்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதனால யூஸ் இருக்கும், நஷ்டங்கள் வராது. ஸோ தனுசு ராசிக்கு 11 12 வலுவாக இருக்கிறதுனால ஒரு பக்கம் லாபங்கள் கிடைக்கும், மறுபக்கம் அதை நல்ல செலவுகளாக மாற்றுவீர்கள். அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் போகும். இது வந்து ஒரு முக்கியமான காலகட்டமாக எடுத்துக்கலாம்.